ஹரி ஓம். ஓம் மாதவாய நமஹ. இது 72வது மந்திரம். யார் ஒருவர் மா என்று சொல்லக்கூடிய செல்வம், லக்ஷ்மி, தூய்மை, சந்தோஷம், புனிதம், யார் ஒருவர் இந்த சொத்துக்கெல்லாம் தவஹா பதியாக இருக்கின்றாரோ அவருக்கு பெயர் மாதவஹா என்று பெயர். அப்போ இங்கே லக்ஷ்மி பதியை தான் மாதவன் என்று சொல்லுகின்றோம். இரண்டாவது அர்த்தம், மா என்றால் மாயா. மூன்று குணங்கள் தான் இங்கே மாயை என்று சொல்லப்படுகிறது. சத்வம், ரஜஸ், தமஸ். இந்த மூன்று குணங்களுக்கும் பதியாக, தலைவனாக, ஆட்கொள்ளக்கூடியவனாக, மூன்று குணத்திடத்திலே வியாபித்திருக்கக்கூடியவனாக, மூன்று குணத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொண்டிருக்கக்கூடியவனாக யார் இருக்கிறாரோ அவருக்கு பெயர் மாதவஹா என்று பெயர். இப்பேற்பட்ட மாதவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமானால் நமக்கு மதுவித்யா என்று சொல்லக்கூடிய உபனிஷத் சொல்லக்கூடிய வித்யையானது கிடைக்கின்றது. அந்த வித்யையின் மூலமாக அறியத்தகுந்தவன் யாரோ அவனுக்கு பெயர் மாதவன் என்று பெயர். குருவின் மூலமாக அந்த வித்தியை அறிந்து கொண்டு மனதை மௌன நிலைக்கு கொண்டு போய், எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு கொண்டு போய், அந்த மனதை ஒருமுகப்படுத்துவதின் மூலமாக நாராயணனுடைய ரூபத்தையே சுரூபத்தையே தியானிப்பதின் மூலமாக அவனை நாம் அறிந்து கொள்ளலாம். அதனால இங்கே மாதவன் என்று சொல்லப்படுகிறது. ஹரி ஓம்.